ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் அடை தோசை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை டம்ளர் பாசிப்பயிறு, அரை டம்ளர் கொண்டக்கடலை, அரை டம்ளர் கடலை பருப்பு, கால் டம்ளர் உளுந்து, அரை டம்ளர் புழுங்கல் அரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசி தாங்க சேர்த்துருக்கேன். அரை டம்ளர் இட்லி அரிசி. அவ்வளோதாங்க. இதை சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள். ரெசிபிஸ் நிறையா வரும். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நம்ம தண்ணி ஊற்றி மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற வச்சா ஈஸியாக அரைச்சிடலாம். இதே நீங்கள் கிரைண்டரில் போட்டு ஆட்டுற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ நல்லா ஊறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இதை நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட நம்ம என்னெல்லாம் சேர்க்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். நாலு குண்டு வத்தல் தாங்க நான் சேர்த்துருக்கேன். நாலு குண்டு வத்தல், ஒரு ஸ்பூன் சீரகம், மாவுக்கு தேவையான அளவு கல்லுப்பு. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி சேர்த்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா தோசை பதத்துக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ தோசைக்கு வந்து நம்ம பருப்பு நிறையா சேர்த்துருக்கிறதுனால பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து சேர்க்குறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் பெருங்காயம் சேர்த்து தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கல் காஞ்சிருச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். நல்லா கல் காஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம் எல்லாமே ஆட் பண்ணோன்னா நல்லா வாசமாக இருக்கும் தோசை. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் இன்றைக்கி கார சட்னி தான் வச்சுருக்கேன். Madurai ஸ்பெஷல் கார சட்னி தான் வச்சுருக்கேன். இந்த தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வீடியோவில் saree pre ப்ளீட்டிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் பண்ணலாம், இல்லை கால் பண்ணியும் பேசிக்கிறலாம். எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம்.